இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று வரை அறுபது சதவீதம் வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
பண்ருட்டி புதுப்பேட்டை பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த தேர்தல் பறக்கும் படையினர் அனுமதியின்றி கார்களில் பொருத்தப்பட்டிருந்த கட்சிக் கொடிகளை அகற்றினர்.
இந்திய தேர்தல் ஆணையம் பாராளுமன்ற தேர்தல் தேதி அறிவித்த நிலையில் நாடு முழுவதும் தேர்தல் நடத்தை விதிமுறை அமலுக்கு வந்ததைத் தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் வாகன சோதனைகள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த புதுப்பேட்டை பகுதியில் வட்டாட்சியர் அன்பழகன், காவல் உதவி ஆய்வாளர் வாசுதேவன் தலைமையிலான காவல்துறையினர் தேர்தல் பறக்கும் படை சோதனைக்குழு புதுப்பேட்டை அரசூர் பிரதான சாலையில் செல்லும் கார், வேன், கண்டெய்னர் லாரிகள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் உள்ளிட்ட அனைத்து வாகனங்களையும் சோதனை செய்து வருகின்றனர். மேலும் கார்களில் தேர்தல் ஆணையத்தின் அனுமதி இல்லாமல் கட்சிக் கொடி பயன்படுத்தக்கூடாது என விளக்கம் அளித்து கார்களில் பொருத்தப்பட்டிருந்த கட்சிக் கொடியை அப்புறப்படுத்தினர்.
கடலூரில் பதிமூன்று லட்சம் ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்ட அதிநவீன கண்காணிப்பு கேமரா கொண்ட சோதனை சாவடியை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திறந்து வைத்தார்.
தமிழகம் புதுச்சேரி எல்லைப்பகுதி அருகே அமைந்துள்ள ஆல்பேட்டை பகுதியில் பதிமூன்று லட்சம் ரூபாய் செலவில் புதிதாக சோதனை சாவடி கட்டப்பட்டது. இதையடுத்து கட்டிடப் பணிகள் முடிவடைந்து திறப்பு விழா நடைபெற்றது. கடலூர் துணை காவல் கண்காணிப்பாளர் பிரபு தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம் பங்கேற்று புதிய சோதனை சாவடி கட்டிடத்தை திறந்து வைத்தார். மேலும் இந்த கட்டிடத்தில் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் காவல் ஆய்வாளர்கள் குருமூர்த்தி, ஸ்ரீபிரியா, முத்துக்குமரன், உதவி ஆய்வாளர்கள் கதிரவன், மகாலிங்கம், ராமச்சந்திரன் உள்ளிட்ட காவல்துறையினர் பலர் கலந்து கொண்டனர்.
புவனகிரி ஆர் வி பி மருத்துவமனை மற்றும் அறக்கட்டளை சார்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
கடலூர் மாவட்டம் புவனகிரி ஆர் வி பி மருத்துவமனை மற்றும் ஆர் வி பி அறக்கட்டளை நிறுவனர் முன்னாள் புவனகிரி திமுக ஒன்றிய கவுன்சிலர் ஆர் வி பாண்டியன் மூன்றாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி புவனகிரி வெள்ளாற்று பாலம் அருகாமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் புகழேந்தி ஆர் வி பி மருத்துவமனை மருத்துவர் கதிரவன் மற்றும் மருத்துவர் மங்களேஸ்வரன் ஆகியோர் மூன்றாம் ஆண்டு நினைவு தினத்தை அனுசரிக்கும் விதமாக பொதுமக்களுக்கு மதிய உணவு வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மருத்துவமனை பணியாளர்கள் ஆசைமணி, செல்வம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று வரை அறுபது சதவீதம் வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
உங்கள் ஏஎம்என் டிவி செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண ஏஎம்என் டிவி பாண்டிச்சேரி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.